இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நான் உங்களோடு ஒரு வசனத்தை உங்களோடு வியாக்கியானம் செய்யலாம் அல்லது தியானிக்கலாம் என்று உங்கள விரும்புகிறேன். அதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வாக்கியம் அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அப்போஸ்தலர் இருபது இருபத்தி எட்டு. ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கும் பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்தும் எச்சரிக்கையாய் இருங்கள் என்கிற இந்த வேத வாக்கியத்தை குறித்து நான் உங்களோடு சில மணி துளிகள் தியானிக்கலாம் என்று விரும்புகிறேன். மன விருப்பமுள்ள சகோதர சகோதரிகள் இந்த இறைவார்த்தைகளோடு இணைந்திருக்க உங்களை அன்பாக கேட்டுக்கொள்ளுகிறேன். ஆகையால் உங்களை குறித்தும் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கும் பரிசுத்த ஆவியானவர் உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்தும் எச்சரிக்கையாயிருங்கள். இது யாருக்கு அதிகமாக சொல்லப்படுகிறது? ஊழியர்களுக்கு, ஊழியர்கள், சுவிசேஷ ஊழியர்கள், நற்செய்தி ஊழியர்கள், சபை போதகர்கள், மேய்ப்பர்கள், பாஸ்டர்ஸ், தீர்க்கதரிசிகள், அப்போஸ்தலர்கள் என்று அழை தங்களை அழைத்துக் கொள்ளுகிற அனைவருக்கும் இது பொருந்தும். அவர்கள் மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் பாவ மன்னிப்பையும் ஆத்ம ரட்சிப்பையும் பெற்றுக்கொண்டோம் என்று நம்புகிற அனைவருக்கும் இது பொருந்தும். நன்றாக ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உலகம் சார்ந்த எதினாலும் ரட்சிக்கப்பட்டோம் என்று சொல்லுகிறவர்களுக்கு அல்ல, உலகம் சார்ந்த கவர்ச்சியான பிரசங்கங்களை பிரசங்கிக்கிறவர்களால் நாங்கள் ரட்சிக்கப்பட்டோம் என்று சொல்லுகிறவர்களுக்கு அல்ல. நன்றாக ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
இயேசு கிறிஸ்துவின் சிலுவையில் சிந்தப்பட்ட இரத்தத்தினாலே எனக்கு பாவ மன்னிப்பும் ஆத்தும ரட்சிப்பும் உண்டாயிருக்கிறது என்று விசுவாசிக்கிற அனைத்து விசுவாசிகளுக்கும் இது சொல்லப்படுகிறது. அதை நம்புகிற அனைத்து ஊழியக்காரர்களுக்கும் போதகர்களுக்கும் இது சொல்லப்படுகிறது. ஆகவே கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, நன்றாக ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் அனைவரும் இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களுக்கு பரிகார பலியாக, நம்முடைய பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தின் பிடியிலிருந்து நம்மை மீட்டு ரட்சிக்கும்படியாக இயேசு கிறிஸ்துவாகிய தேவ ஆட்டுக்குட்டி கல்வாரி சிலுவையிலே சிந்தின தம்முடைய சுய இரத்தத்தினாலே, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே நம்மை மீட்டுக் கொண்டிருக்கிறார், ரட்சித்திருக்கிறார், என் பாவங்களை மன்னித்திருக்கிறார். நான் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டேன். நான் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளை, நான் தேவனுடைய பிள்ளை, என் கிறிஸ்துவின் சகோதரன், கிறிஸ்துவினுடன் ஊழியக்காரன், கிறிஸ்துவின் நற்செய்திக்கு நான் ஊழியக்காரன் என்று விசுவாசிக்கிற அனைவருக்கும் இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. நீங்கள் எல்லாம் யாராம்? நான் உட்பட இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் பாவ மன்னிப்பையும் ஆத்ம மீட்பையும் பெற்றுக்கொண்டேன் என்று நம்புகிற விசுவாசிக்கிற நம் அனைவருக்கும் ஒரு பணிப்பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன? இந்த வசனம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தம தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த வைத்திருக்கிறார். என்ன சொல்லுகிறார்? இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே பாவத்திற்கு, மனுக்குலத்தின் பாவத்திற்கு பரிகார பலியாகவும் மனுக்குலத்தின் நித்திய மரணத்தின் கட்டுகளிலிருந்து அவர்களை மீட்டு ரட்சிப்பதற்காகவும் கல்வாரி சிலுவையிலே சிந்தின பாவ பரிகார பலியாக சிந்தின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் சம்பாதிக்கப்பட்ட, அதை விசுவாசிக்கிற அனைத்து ஜனங்களும் ரட்சிக்கப்பட்டவர்களாக கிறிஸ்துவின் மந்தையின் ஆடுகளாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அதுவே கிறிஸ்துவின் மந்தையாகிய சபை, அதாவது கிறிஸ்துவின் சபை. அந்த கிறிஸ்துவின் சபை, கிறிஸ்துவின் மீட்கப்பட்ட, கிறிஸ்துவின் இரத்தத்தால் மீட்டெடுக்கப்பட்ட ஜனங்கள், இறைமக்கள் அடங்கிய கூடுகையே, கூட்டமே கிறிஸ்துவின் சபை. அந்த சபையை மக்களை மேய்ப்பதற்கு, கண்காணிகளாக நல்ல மேய்ச்சலிலே மேய்ப்பதற்கு, நல்ல உணவை, சத்துள்ள அவருடைய ஆவி ஆத்துமா சரீரம் பூரண ரட்சிப்பை பெறுவதற்குரிய சத்திய சுவிசேஷமாகிய நல்ல புல்லுள்ள மேய்ச்சலை, நல்ல உணவை, ஜீவ மன்னாவாகிய வானத்தின் மன்னாவாகிய கிறிஸ்துவின் சரீரமாகிய இந்த வேத வசனங்களின் வேத வசனங்கள் எனப்படுகிற சத்திய போதகத்தை, வேத வசனங்களாகிய ஜீவ மன்னாவை, வேத வசனங்களாகிய கிறிஸ்துவின் சரீரத்தை இந்த மீட்கப்பட்ட ஜனங்களுக்கு கொடுப்பதற்காக உங்களை கண்காணிகளாக வைத்திருக்கிறார். ஆங்கில வேதாகமம் அதை ஓவர்சீர்ஸ் ஓவர்சியர்ஸ் என்று சொல்லுகிறது, அல்லது சூப்பர் சூப்பர்வைசர்ஸ் என்று சொல்லுகிறது. எப்படி இருந்தாலும் நீங்கள் நாம் அனைவரும் ரட்சிப்பை பெற்ற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் பாவ மன்னிப்பையும் ஆத்ம ரட்சிப்பையும் பெற்று மீட்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று விசுவாசிக்கிற அனைவருக்கும் அனைவரும் நம்மை போல மீட்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிற ஏனைய ஜனங்களாகிய சபை மக்களுக்கு சத்திய சுவிசேஷத்தை ஜீவ மன்னாவாக அவர்கள் பெற்றுக்கொண்ட ஆத்ம ரட்சிப்பை வலுப்படுத்துவதற்கு அவர்கள் இன்னும் ஆவியிலும் ஆத்மாவிலும் புற உடலாகிய சரீரத்திலும் பூரண விடுதலையை, பூரண ரட்சிப்பையும், பூரண மனுஷனாகிய புதிய மனுஷனும் பூரண மனுஷனுமாகிய கிறிஸ்துவை, கிறிஸ்துவின் பூரண ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொள்ளும் வண்ணமாக அவர்களுக்கு சத்தியவசனமாகிய ஜீவ மன்னா என்னும் வானத்தின் மன்னாவாகிய கிறிஸ்துவின் சிலுவையில் பக்குவப்படுத்தப்பட்ட கிறிஸ்துவின் இரத்தத்தையும் கிறிஸ்துவின் சரீரத்தை, சரீரமாகிய மாம்சத்தையும் இந்த சத்தியவசன சத்திய சுவிசேஷமாக ஜனங்களுக்கு போதிக்க வேண்டும். மட்டுமல்ல, அதை போதிக்கிற மற்றவர்களையும் அந்த சபை மக்களையும் நீங்கள் விசாரிக்க வேண்டும், அவர்களை கண்காணிக்க வேண்டும் என்று அந்த கண்காணிப்புள்ள அந்த விசாரிப்புக்காரராக இருக்கிற அந்த சூப்பர் மேல் மேல்நோட்டக்காரர்களாக இருக்கிற அந்த ஜனங்களாக, ஊழியர்களாக, கண்காணிகளாக, டீக்கன்ஸாக, போதகர்களாக, ஊழியர்களாக உங்களை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஆனால் இன்றைய சபைகள் என்ன செய்து கொண்டிருக்கிறது? சபையின் மூப்பர்களும் சபையின் போதகர்களும் ஆயர்களும் கண்காணிகளும் சபை மக்களை விசாரிக்கிற பணியை விட்டுவிட்டு, அவர்களுக்கு சத்திய வசனத்தை பிரசங்கிக்கிற அந்த உக்ரானத்துவ பணியை விட்டுவிட்டு, கட்டுக்கதைகளையும் கலப்பட உபதேசங்களையும் கள்ள போதனைகளையும் கொடுத்து காணிக்கைகளுக்காக மக்களிடமிருந்து காணிக்கைகளை பெற்று தாங்கள் சுகமாய் வாழ்வதற்காக, மக்களிடமிருந்து காணிக்கைகளை வாங்கி தங்கள் ஊழியங்களை நடத்துவதற்காக கள்ள கபடமான கலப்படமான உபதேசங்களை, கள்ள போதனைகளை கொடுத்து மக்களையும் சபையையும் தேவன் தங்கள் கையிலே தம்முடைய சுயரத்தத்தினாலே சம்பாதித்த மீட்டு ரட்சித்த ஜனக்கூட்டத்தை தங்கள் கையிலே தந்திருக்கிறார். அந்த ஜனக்கூட்டத்தை வழி தப்பி திரிய பண்ணுகிறார்கள். எதற்காக? ஒரே நோக்கம், ஆதாய தொழிலுக்காக ஊழியத்திற்கு வந்திருக்கிறார்கள், சம்பாத்திய தொழிலுக்காக ஊழியத்திற்கு வந்திருக்கிறார்கள். இவர்கள் அந்த ஊழியங்களை நடத்துவதற்கும் அந்த ஊழியத்திலே சத்திய வசனத்தை போதிப்பதற்கும் இந்த கள்ள உபதேசங்களை புகுத்தி காணிக்கைகளாக சபைக்கு வருவாயை சேர்த்து அதை தங்களுடைய லாப நோக்கங்களுக்காக அதை சேர்த்துக் கொள்ளுகிறார்கள். இப்படிப்பட்ட புரட்டு உபதேசிகளும் புரட்டு போதகர்களும் கள்ள போதகர்களும் கள்ள போதனைகளும் ஜனங்களை வழி தப்பி தெரிய பண்ணுகிறது. இவர்கள் தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பணியை தங்கள் கைகளிலே சபை போதகர்கள், ஆயர்கள், மேய்ப்பர்கள், ஊழியர்கள், தீர்க்கதரிசிகள், தலைவர்கள், சபைகளின் தலைவர்கள், மூப்பர்கள், அதாவது விசாரிப்புக்காரர்கள், டீக்கன்ஸ், இவர்கள் அனைவரும் தங்கள் கையிலே கொடுக்கப்பட்ட அந்த மேல்நோட்ட விசாரிப்பு, சபையை விசாரிக்கிற, சபை போதகர்களை கண்காணிக்கிற, சபை மக்களை கண்காணிக்கிற, போதிக்கிறவர்களை போதிக்கிறவர்களுடைய போதனைகளை உள்வாங்கி அதை கண்காணிக்கிற அந்த பணியை விட்டு விலகி சுய பதவி வெறிகளுக்காக, பதவிகளுக்காக, பட்டங்களுக்காக, தலைமை பொறுப்புகளுக்காக, காணிக்கைகளுக்காக சத்திய மக்களை கசக்கி பிழிந்து கொண்டிருக்கிறார்கள். மக்களை வஞ்சித்து வழி தப்பி திரிய பண்ணுகிறார்கள். இப்படிப்பட்ட அவர் சொல்லுகிறார், தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை, அதாவது அந்த மக்கள் கூட்டத்தை, சபையின் மந்தைகளை, மந்தைகள் என்றால் மீட்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட ஜனங்களை, உலகத்தின் தண்ணீர்களால் மீட்கப்பட்டவர்களை அல்ல, கள்ள போதனைகளால் மீட்கப்பட்டவர்களை அல்ல, கள்ள போதகர்கள் தலையில் கை வைத்தவுடனே ரட்சிப்பை பெற்றேன் என்று சொல்லுகிறவர்களால் அல்ல, இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தின இரத்தத்தினால் பாவ மன்னிப்பையும் தீய செயல்களிலிருந்து விடுதலையையும் ஆத்துமாவிலே பாவ மரணக்கட்டாகிய நித்திய மரணத்தின் கட்டுகளிலிருந்து விடுதலை என்னும் ரட்சிப்பையும் ஆவி ஆத்துமா சரீரத்திலே பெற்றுக்கொண்டோம் என்று நம்புகிற இறை மக்களே தேவனுடைய சபை.
கிறிஸ்துவின் தம்முடைய இரத்தத்தால் மீட்டு ரட்சித்த ஜனக்கூட்டம். அந்த ஜனக்கூட்டத்தை இவ்வுலகத்தின் ஆசீர்வாதங்களுக்காக புரட்டு போதனைகளை, கள்ள உபதேசங்களை போதித்து அவர்களை காணிக்கைகளுக்காக, இவ்வுலகத்தின் ஆசீர்வாதங்களுக்காக, அழிவுக்கு ஏதுவான, அழிந்து போகிறதற்கு ஏதுவான, அழிக்கப்படுவதற்கு ஏதுவான இவ்வுலக சம்பாத்தியங்களுக்காக மக்களை வழித தேவனால் மீட்டெடுக்கப்பட்ட ஜனங்களை வழிதப்பி திரிய பண்ணுகிறார்களே. இப்படிப்பட்ட போதகர்களை, இப்படிப்பட்ட பிரசங்கங்களை, இப்படிப்பட்ட ஊழியக்காரர்களை, அவைகளை பின்பற்றி போகிற சபையின் மந்தை என்கிற தேவ ஜனங்களை, சபையின் ஜன ஜனங்களை கண்காணித்து அவர்களை விசாரிக்கும் பொறுப்பு உங்கள் கைகளிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. போதகர்களுக்கு மட்டுமல்ல, சபை டீக்கன்மார் என்கிற மூப்பர்களுக்கு மட்டுமல்ல, சபை ஊழியர்களுக்கு மட்டுமல்ல, சபை தலைவர்களுக்கு மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மீட்டெடுக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் மனுஷிக்கும் இந்த பணி பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் எல்லாம் சபையின் மீட்டெடுக்கப்பட்ட தேவ ஜனங்கள் கூடு ஜனங்களின் கூடுகையாகிய அந்த சபையின் கண்காணிகளாக, ஓவர்சீஸ் ஓவர்சியர்ஸாக, அல்லது சூப்பர்வைசர்ஸாக, அல்லது விசாரிப்பு மேல்நோட்டக்காரர்களாக, மேல் விசாரிப்புக்காரர்களாக உங்களை அவர் வைத்திருக்கிறார். இந்த பணி பொறுப்பு பரிசுத்த ஆவியினால் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும், மனிதர்களால் அல்ல. நீங்கள் அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய சபைகளின் போதகர்கள், ஊழியர்கள், மூப்பர்கள், ஆயர்கள், பேராயர்கள் அனைவரும் யாராக இருக்கிறார்கள்? மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். மனிதரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். மனிதர்களால் வாக்களித்து ஓட்டு கொடுத்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். பேராயர்களாக இருக்கட்டும், சபை விசாரிப்புக்காரர்களாகிய மூப்பர்களாக இருக்கட்டும், டீக்கன்ஸாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் மனிதரால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இவர்களை பரிசுத்த ஆவியானவர் சபையின் கண்காணிகளாக ஏற்படுத்தவே இல்லை. நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். பேராயர்களாகட்டும், ஆயர்களாகட்டும், போதகர்களாகட்டும், பாஸ்டர்ஸ் ஆகட்டும், ஊழியக்காரர்களாகட்டும், தீர்க்கதரிசிகளாகட்டும், கண்காணிகளாகட்டும், இவர்களை இன்றைய உலகத்தின் போதகர்களை, தீர்க்கதரிசிகளை, பிரபல பிரசங்கியார்களை பரிசுத்தாவியானவர் ஏற்படுத்தவில்லை. உண்மையாக பரிசுத்தாவியானவர் அவர்களை ஏற்படுத்தி இருந்தால், இந்த வசனம் சொல்லுகிறது, தமது சபையை மேய்ப்பதற்கு தம்முடைய சுய இரத்தத்தினாலே, அதாவது சொந்த இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை, அதாவது மீட்கப்பட்ட இரத்தத்தினால், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்டெடுக்கப்பட்ட ஜனக்கூட்டத்தை, சபையை மேய்ப்பதற்கு நல்ல சத்திய வசனமாகிய ஜீவ மன்னா, வானத்தின் மன்னாவாகிய சத்திய வசனம் என்னும் ஜீவ மன்னாவினாலே அவர்களை போஷிப்பதற்கு, அவர்களை பலப்படுத்துவதற்கு, விசுவாசத்திலே வேரூன்றி நிற்க வைப்பதற்கு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் எனக்கு ஆத்தும மீட்பும் பாவ மன்னிப்பும் நித்திய வாழ்வும் நித்திய ஜீவனும் பரலோக வாழ்வும் உண்டு என்கிற இறை நம்பிக்கையிலே அவர்களை வலுப்படுத்தி உறுதிப்படுத்துவதற்கு கன்மலையாம் இயேசு கிறிஸ்துவின் மேல் ஊன்ற கட்டப்பட்ட விசுவாசத்திலே சபை மக்களை நிலைநிறுத்துவதற்கேற்ற நல்ல சத்திய உபதேச சத்திய வசன உபதேசங்களை கொடுப்பதரை கொடுப்பதற்கும் கொடுப்பவர்களை கண்காணிப்பதற்கும் சபையை சபையின் விசாரிப்புக்காரர்களை கண்காணிப்பதற்கும் உங்களை ஏற்படுத்தி இருக்கிறார். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீங்கள் அந்த மந்தை அவ கண்காணிகளாக உங்களை கண்காணிகள் பரிசுத்த ஆவியானவர் உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். மந்தை முழுவதும் உங்கள் கைகளிலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. நீ ரட்சிக்கப்பட்ட ஒரு சபை உறுப்பினராக இருக்கலாம், சபையின் டீக்கன் விசாரிப்புக்காரனாக இருக்கலாம், சபையின் ஒரு மூப்பராக இருக்கலாம், சபையின் ஒரு கடைநிலை ஊழியனாக இருக்கலாம், சபையின் போதகராக இருக்கலாம், சபையின் தீர்க்கதரிசியாக இருக்கலாம், சபையின் அப்போஸ்தலனாக இருக்கலாம், சபையின் தலைவராக, ஆயராக, பேராயராக இருக்கலாம். எந்த இடத்திலும் இருந்து விட்டு போ, எந்த பதவியிலும் இருந்து விட்டு போ, பதவிகளுக்காக சபைக்கு வராதே. உன் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த சபை மக்களை நல்ல போதனையிலே நீ போஷித்து நடத்த வேண்டும். மற்றவர்கள் அதை செய்கிறார்களா என்பதை நீ கண்காணிக்க வேண்டும். இந்த பணி பொறுப்பை, இந்த கண்காணித்துவ பணியை, இந்த விசாரிப்பு பணியை, இந்த மேல்நோட்ட பணியை, இந்த சூப்பர்வைசிங் ஓவர்சீஸ் எனப்படுகிற சூப்பர்வைசர் என்கிற பணி பொறுப்பை, அந்த கண்காணித்துவ பணியை இது உக்கிரான பணி பொறுப்பாக உன் கையிலே தந்திருக்கிறார். இதை குறித்தும், இந்த பணி பொறுப்பை குறித்தும், உன் கையிலே ஒப்புவிக்கப்பட்ட சபையின் இறை மக்களை குறித்தும் நீ கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். இதில் ஒரு ஆடு, அந்த மந்தையின், உன்னுடைய அந்த சபையின் மக்கள் எனப்படுகிற அந்த மந்தையின் ஆடுகளில் ஒரு ஆடு வழி தப்பி போனாலும் நீ அதற்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. இன்றைய சபை போதகர்களோ, ஊழியர்களோ, தலைவர்களோ, ஆயர்களோ, பேராயர்களோ, சபை மூப்பர்களோ, சபை செயலர்களோ, இது மனிதரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஓட்டளித்து வாக்களித்து பட்டம் வாங்கி இந்த பட்டம் சூட்டப்பட்டு பதவி பொறுப்புகளிலே வந்த எவரும் பரிசுத்த ஆவியானவரால் இந்த பணிப்பொறுப்பை பெறவில்லை. பெற்றிருந்தால் இன்றைய உலகம், இன்றைய கிறிஸ்தவம் சீர்கெட்டு சின்னாபின்னமாய் போயிருக்காது. தான் தோன்றித்தனமான சபைகள் தோன்றியிருக்காது. தான் தோன்றித்தனமான போதகர்கள் தோன்றியிருக்க மாட்டார்கள். இவர்களெல்லாம் தோன்றியிருப்பது வெறும் காணிக்கைகளுக்காக. ஆகவே அன்பான விசுவாசிகளே, இறைமக்களே, மீட்டு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் மீட்டு ரட்சிக்கப்பட்ட போதகர்களே, ஊழியர்களே, இறைமக்களே, விசுவாசிகளே, உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இந்த பணிப்பொறுப்பு இருக்கிறது. இந்த பணிப்பொறுப்பில் நீங்கள் தவறுவீர்களானால் நீங்களும் வழிதப்பி போய் சபை மக்களையும் உங்கள் கைகளில் ஒப்படைக்கப்பட்ட இறைமக்களையும் வழிதப்பி திரிய பண்ணுவீர்களானால், உங்கள் நடத்தையினால், உங்கள் செய்கையினால், உங்கள் துர்போதனைகளினால் உங்கள் தேவ ஜனங்களை வழிதப்பி திரிய பண்ணுவீர்களானால், ஒரு ஆடு ஒரு ஆத்மா வழிதப்பி போனாலும் அதற்குரிய உக்கிரானத்துவ கணக்கை நீ கர்த்தர் உன்னிடத்திலே கேட்பார். ஏனெனில் அவர் உன் கைகளில் இந்த இறை மக்களை உன் கைகளில் தம்முடைய சபையை தம்முடைய இரத்தத்தினால் மீட்டுக்கொண்ட இந்த சபையை உம்முடைய கைகளில் உங்களுடைய கைகளிலே ஒப்பு கொடுத்திருக்கிறார். இது கவனமாயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள், உங்கள் பணிப்பொறுப்பை காத்துக் கொள்ளுங்கள். ஆமேன். அடுத்த செய்தியிலே இந்த வாரத்தின் இறுதியிலே வெள்ளிக்கிழமை அன்று இன்னொரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். இதே ஊடகத்திலே இந்த சமயத்திலே சுமார் ஒன்றரை மணிக்கு பிற்பாடு, மதியம் ஒன்றரை மணிக்கு பிற்பாடு இந்த ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். காணிக்கைகள் வாங்கலாமா கூடாதா என்பதை குறித்து பழைய ஏற்பாட்டிலே காணிக்கைகள் தசமபாகம், அந்த காணிக்கை இந்த காணிக்கை எல்லாம் சொல்லப்படுகிறது. புதிய ஏற்பாட்டிலே பரிசுத்தாவியானவரால் ஏற்படுத்தப்பட்ட போதகர்கள், ஊழியர்கள், தீர்க்கதரிசிகள், அப்போஸ்தலர்கள், சபை விசாரிப்புக்காரர்கள், சபை மேல்நோட்டக்காரர்கள், கண்காணிகள் சபை மக்களிடம் நற்செய்தி பணிக்காக, சுவிசேஷ பணிக்காக, சபையை நடத்துவதற்காக, போதன போதகம் செய்வதற்காக, சபை மக்களுக்காக ஜெபிப்பதற்காக காணிக்கைகள் நன்கொடைகள் வாங்கலாமா வாங்கக்கூடாதா என்கிற ஒரு செய்தியை வருகிற வெள்ளிக்கிழமை அன்று மத்தியானம் ஒன்றரை மணி அளவில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மன விருப்பம் உள்ளவர்கள் அந்த செய்தியோடும் வருகிற வெள்ளி அன்று அந்த செய்தியோடும் நீங்கள் இணைந்திருக்கலாம். இதை உங்களுக்கு இந்த செய்தி பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏனெனில் இந்த செய்தி அனைவருக்கும் உரியது. சபை மக்கள் அனைவருக்கும், சபை ஊழியக்காரர்கள், சபை போதகர்கள், பாஸ்டர்ஸ் அனைவருக்கும் இது உரியது. ஏனெனில் ரட்சிக்கப்பட்ட ஜனங்களும் ரட்சிக்கப்பட்ட சபை மக்களும் இயேசு கிறிஸ்துவனால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் ரட்சிக்கப்பட்டேன், மீட்டெடுக்கப்பட்டேன் என்று நம்புகிற சபை மக்களும் சபை ஊழியர்களும் சபை போதகர்களும் சபை டீக்கன்மார் விசாரி விசாரிப்புக்காரர்களாகிய டீக்கன்மார்களும் மூப்பர்களும் சபை மக்களும் கேட்க வேண்டிய ஒரு சத்திய வசன செய்தி என்பதை உங்களுக்கு கூறி இந்த வார்த்தைகளின் மூலமாய் உங்கள் ரட்சிப்பு உறுதிப்படட்டும். நீங்கள் புதிய மனுஷனும் பூரண புருஷனுமாகிய கிறிஸ்துவை முழுவதுமாக உங்களில் பெற்றுக்கொண்டு அதாவது பரிசுத்த ஆவியானவரை உங்களில் நிறைவாய் பெற்று புதிய பூரண புருஷர்களாய், பூரண ரட்சிப்பை பெற்றுக் கொண்டவர்களாய் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு உங்களுக்கு அது இந்த செய்தி ஏதுவாக இருக்கும். உங்கள் மறைமுகமான உங்கள் பாவங்களை, மறைந்திருக்கும் குற்றங்களை இது மறைமுகமாக சுட்டிக்காட்டுமே ஒழிய நேரடியாக இந்த செய்தி உங்களை எந்த கண்டனமும் பண்ணவில்லை. ஆகவே இதை விரும்புகிற மக்கள் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். அதுவரை, அடுத்த செய்தி வரை கர்த்தருடைய ஆவியானவர் இந்த சத்திய வசனங்களின் மூலமாய் உங்களை விசுவாசத்திலே காத்துக்கொள்வாராக. ஆமேன், ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவருக்கும் பரலோக தேவனாகிய கிறிஸ்து இயேசுவுக்கும் எல்லா துதி கனம் மகிமையும் உண்டாவதாக. ஆமேன், ஹல்லேலூயா.